வணக்கம். நாங்கள் கிருஷ்ணசுவாமி வித்யாநிகேதன் 8ஆம் வகுப்பு ஆ பிரிவு மாணவர்கள். இன்று தொகைநிலை என்றால் என்ன, அதை பற்றி பார்ப்போம். தொகைநிலை என்றால் என்ன? இரு சொற்களுக்கு இடையே வேற்றுமை உருபுகளோ, வினை, பண்பு முதலியவற்ற உருபுகளோ தொக்கி, அதாவது மறைந்து நின்று பொருள் தந்தால் அது தொகைநிலை தொடர் ஆகும்.
வேற்றுமை. வேற்றுமை உருபு மறைந்து வந்தால் வேற்றுமை ஐயல்கு இன்னதுகண். எடுத்துக்காட்டு: திருக்குறள் படித்தால்.
பண்புத்தொகை. மை விகுதி மறைந்து ஆன, ஆகிய என உறுப்புகள் மறைந்து வந்தால் பண்புத்தொகை. எடுத்துக்காட்டு: செம்மொழி, செந்தமிழ், செம்மை ஆகியன.
வினைத்தொகை. மூன்று காலத்தையும் உள்ளடக்கியுள்ள தொகை வினைத்தொகையாகும். காலம் கடந்த பெயரெச்சம் வினைத்தொகையாகும். எடுத்துக்காட்டு: ஊறுகாய், ஊறுகின்ற காய், ஊறுகாய், ஊறும் காய்.
உண்மைத்தொகை. இரு சொற்களுக்கு இடையே உம் என்பது மறைந்து வருவது உண்மைத்தொகையாகும். எடுத்துக்காட்டு: இரவு பகல், தாய் தந்தை.
போல, போன்ற, அன்ன, நிகர ஆகிய உவமை உருபுகள் மறைந்து வந்தால் உவமைத் தொகையாகும். எடுத்துக்காட்டு: மலர்விழி, மலர் போன்ற விழி என்று பொருள் தருகிறது.
அன்மைத்தொகை. வேற்றுமை, பண்பு, வினை, உவமை, உம்மை ஆகிய தொகை நிலைத் தொடர்களுள் அவை அல்லாத வேறு சில சொற்கள் மறைந்து வருவது அன்மைத் தொகை. எடுத்துக்காட்டு: பொற்றடி நல்லாள்.